السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த திருவசனத்தின் மூலமாக ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுகிறான். குல் நபியே, நீங்கள் சொல்லிவிடுங்கள், இன்னல் ஃபதுல அருட்கொடைகளை, பாக்கியங்களை, உயர்வுகளை, பதவிகளை, பட்டங்களை, மரியாதையை, உயர்வுகளை எல்லாம் எதில்தான் அது அல்லாஹ்வுடைய கைவசத்தில் இருக்கிறது என்று சொல்லிவிடுங்கள். யாருக்கு எது வந்தாலும் சரி, எது கிடைத்தாலும் சரி, இதெல்லாம் என் கையில் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். குல் நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், இன்னல் ஃபதுல பியதில்லா, நிச்சயமாக ஃபதல் அருட்கொடை, பாக்கியம், நியமத் எல்லாம் அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது என்பதை சொல்லிவிடுங்கள். யுதீஹி மன் யஷா, அவன் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அதை அவர்களுக்கு அள்ளி கொடுக்கின்றான். அதே போன்றுதான் நம்முடைய கடலூர் மாவட்டத்திலே நம்ம எல்லோரும் பெருமை கொள்ளக்கூடிய, சந்தோஷப்படக்கூடிய ஒரு மகத்தான நல்ல பதவியை, ஒரு பொறுப்பை, மகத்தான பொறுப்பை லால்பேட்டை மன்சூர் அன்வார் அரபி காலேஜில் முதல்வராக திகழக்கூடிய ஹஜ்ரத் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நியமத்தை, இந்த பதவியை கொடுத்திருக்கிறாங்க. அப்படி தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது என்றால் அது நிஸ்பத், அதன் மூலமாக, அவர்கள் மூலமாக அல்லாஹ் நேரடியாக கொண்டு கொடுக்க மாட்டான். நியமத்தை ஒருத்தவங்க அல்லாஹ் கொடுக்கலாம்னு சொன்னால் மக்லூக்கின் மூலம், படைப்பினங்களின் மூலமா, வஸ்துக்களின் மூலமாக தான் அல்லாஹ் கொடுப்பான். தீகி மையத்தா, நாடியவர்களுக்கு நாடிய சிறப்பை, உயர்வை, கண்ணியத்தை, நியமத்தை, பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கலாம். இந்த நியமத்து வரும்பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. நபிமார்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சிறப்பை, உயர்வை, கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அது வரும்போதெல்லாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஹாதா, இந்த பாக்கியத்தை, இந்த நியமத்தை, இந்த உயர்வை, இந்த கண்ணியத்தை நான் எதன் மூலமாகவும் பெறவில்லை, யார் மூலமாகவும் பெறவில்லை, யார் மூலமாக வந்திருந்தாலும் சரி, எதன் மூலமாக வந்திருந்தாலும் சரி, ஹாதா இது மின் ஃபதுலி ரப்பி, என்னுடைய ரப்பின் புறத்திலிருந்து வந்த அருட்கொடை என்றுதான் அவர்கள் சொன்னார்கள் என்பதை திருமறை நமக்கு தெளிவாக குறிப்பிடுகிறது. அப்படி ஏன் அல்லாஹ் கொடுக்கிறான் இந்த மாதிரி பதலை, சிறப்பை, உயர்வை? லியப்லுவனி அஷ்குர மக்பூல், இந்த நேமத்தை உங்களுக்கு நான் கொடுத்தேனே, அதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணினீர்கள், பயன்படுத்தினீர்கள், யாருக்காக பயன்படுத்தினீர்கள், எதற்காக பயன்படுத்தினீர்கள், அதற்குரிய முறையான முறையில் சரியான முறையில் அதை பயன்படுத்தி மக்களுக்கு சேவை செய்தீர்களா, அல்லாவுக்காக வேண்டி செய்தீர்களா என்பதை உங்களை சோதிப்பதற்காக லியப்லுவனி அஷ்குர், நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேனா என்பதை பார்ப்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இந்த நேமத்தை, இந்த பதலை எனக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். லியக்கூல் அல்லது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அதை நீக்கிவிட்டு இதனால் அதனால் அவரால் இவரால் என்று மகுழுவின் பக்கம் அவருடைய கவனம் திரும்புவதா என்பதையும் அல்லாஹ் சாமத்தால பார்க்கிறான். ஞாபகத்தில்லா இந்த நேமத்தில் பமிதல்லாம், உங்களுக்கு எந்த நேமத்து வந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் அது வருகிறது என்பதை நினைவு கொள்ளுங்கள். அத்தஹத்து நியமத்தில்லாஹி சுக்குரும், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த நேமத்தை அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை, உயர்வை, கண்ணியத்தை கொடுத்தான் என்று மனதார நீங்கள் கல்வியிலே வைத்து அதை நீங்கள் மக்களுக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்த இந்த பாக்கியம் அருட்கொடை என்று மக்களிடத்தே சொல்லுங்கள். அத்தஹத்து நியமத்தில்லாஹி சுக்குரும், அல்லாஹ் கொடுத்தான் என்று நீங்கள் சொல்வதற்கு அதுவும் ஒரு சுக்குரில் சேர்ந்தது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சொல்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வத்தர்குஹா குஃப்ருன் என்றும் சேர்த்து சொன்னார்கள். அப்படி அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தான் என்று சொல்லாமல் இதனால் அதனால் அவரால் இவரால் என்று நீங்கள் சொல்வதற்கிறதே அது குஃப்ரானின் நியமத், அல்லாஹ் கொடுத்த நியமத்தை மறுப்பதற்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யதிஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு அதிகாரி, ஒரு நிர்வாகி. உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் அதிகாரி, நிர்வாகி, ஒரு சமுதாயத்திற்கு நிர்வாகி, ஒரு ஊருக்கு நிர்வாகி, ஒரு வட்டத்திற்கு, ஒரு மாவட்டத்திற்கு நீங்கள் அதிகாரி, தலைவராக இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதவியை பொறுப்பை அல்லாஹ் ஒப்படைக்கிறான். அந்த பொறுப்பை பற்றி வக்குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யதிஹி, எந்தெந்த பொறுப்பை யாருக்கெல்லாம் ஒப்படைத்தானோ அதை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக விசாரிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு ஹஸரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலே அவர்களுடைய மரண தருவாயிலே மஷூரா செய்தார்கள், எனக்கு பிறகு யாரை கலீஃபாவாக ஆக்க வேண்டும் என்று பத்து நபர்களை பத்து சஹாபாக்களுக்கு மஷூரா செய்தார்கள். இருந்தாலும் அவர்கள் சொன்னதை கேட்பதற்கு தயாராக இருந்தார்கள் லட்சக்கணக்கான சஹாபாக்கள். ஏனென்றால் அபூவலின் பஷர் பாதல் அல்லாஹ் தஹதி, நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து செய்த அபூபக்கர் சித்திக்கு அவர்கள் சொல்வதை மறுப்பதற்கு எதிர்ப்பதற்கு எந்த காரணமும் தயாராக வேறு யாரும் இல்லை, ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தும் கூட என்று அல்லாஹ் சொன்னதினால் நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு காரியத்தை முடிவு செய்வதாக இருந்தால் மஷ்வரா செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னாரே, அதற்காக வேண்டி மஷ்வரா செய்தார்கள். அப்ப உங்களுக்கு பிறகு அடுத்த அந்தஸ்து செய்யலாம் உமர் ஃபாரூக் தான் என்று எல்லாருடைய அபிப்பிராயம் வந்தது. ஆனால் ஒவ்வொருத்தருமே மஷ்வரா பத்து சாதனை கேட்கும்போது கடினமான சிந்தனை உள்ளவங்க, கடினமான கோபம் உள்ளவங்க, முன்கோபம் உள்ளவங்க, யாருமே அவங்கள்ட்ட பேச முடியாது. பெரும்பாலும் அவங்க வாயால் பேசுறது, சாமியால் தான் பேசுறது அப்படி ஒவ்வொருத்தவங்க அவங்க கருத்து சொன்னாங்க. அப்ப சொன்னாங்க, நான் ரொம்ப நலமா ரொம்ப நளினமாக இருப்பதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. என்னுடைய சிந்தனையிலே, என்னுடைய பார்வையிலே, என்னுடைய ஈமானிலே சிறந்தவர்கள் நான் நினைப்பதை விட உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படின்னு செய்த உமர் ஃபாரூக். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ்கான பாக்கி நபியும் லக்கான உமர், எனக்கு பின்னால் ஒரு நபி வருவதாக இருந்தால் உமராக இருப்பார்கள் என்று சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். அதனால் உமரால் உமர் வருவதைத்தான் நான் ஆசிக்கிறேன், பிரியப்படுகிறேன். தல்ஹா என்ற ஒரு சஹாபி சொன்னார்கள், நீங்கள் அவர்களை நினைக்க போகிறீர்களே, நீங்கள் இருக்கும்போது எவ்வளவு கடினமாக இருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் பயந்து தான் அவர்களுக்கு பேச வர முடியும். அப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. அவர்கள் அழிவாங்காக இருக்கிறது சில பேர் தான் அந்த மாதிரி நிலைமை இருக்கு. உங்களுக்கு பிறகு என்ன கதியாகும், அவங்களுக்கு கொண்டு ஒப்படைக்கிறீங்களே, உங்களுக்கு பின்னால அல்லாவிடத்தில் நீங்க எப்படி பதில் சொல்லுவாங்க எப்படி என்று கேட்டா, அல்லா அப்படி கேட்டாங்கன்னா நான் சொல்லிக்குவேன், நீ விரும்பக்கூடிய ரசூல் விரும்பக்கூடிய உயர்ந்த மனிதரை கண்டிப்பாக நான் அப்படின்னு சொல்லுவேன், அதை பற்றி நீங்க கவலைப்படாதுங்க. கடைசியாக செய்ய உமர் ஃபாரூக் அழைச்சி அவங்க சொன்னாங்க, நீங்க எனக்கு பிறகு கலிஃபா ஆகணும்னு சொன்னாங்க. அதற்கு செய்தனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நான் கிலாஃபத் பதவி ஏற்றுக்கொள்ளதை விரும்புகிறேன்னு சொன்னாங்க. உண்மைதான், பத்து தான் நீங்க சொல்வது உண்மை. நீங்கள் கிலாபத்தை கிலாபத்து பதவி ஏற்பதை விரும்பல, ஆனா கிலாபத்து உங்களை விரும்புதுன்னு சொன்னாங்க. அந்த பதவியை உங்களை தேடுதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நீங்க கண்டிப்பா ஏற்றுதான் ஆகணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நிலையில அதே போன்றுதான் அல்லாஹ் ஜல்ல யாரை நாடுகிறானோ, யாருக்கு விரும்புகிறானோ அதை அவருக்கு நல்லா கொடுக்கலாம். எந்த சிறப்பிற்கு யாரு கொடுக்கணும்னாலும் அள்ளி கொடுக்கலாம். அல்லாஹ் சில பேருக்கு எழுதி கொடுக்கலாம். அவன் இஷ்டம், ஏன் அது ஏன் இது ஏன் இவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம இருக்க முடியாது. உங்க இது இல்லை, ஏன் இது இல்லை, அல்லாவுக்கு சொந்தமானது அவன் இஷ்டம் கொடுக்கலாம். யாரும் கேட்க முடியாது. ஒமா கானடி மூமினின் வலா மூமினத்தின் இதா அல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா அன் யகூன லஹுமல் கியரத்து மின் அம்ரிஹிம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான். மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த உரிமையும் கிடையாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்ன தீர்ப்பு செய்கிறார்களோ, அவர்கள் விருப்பப்படி எதை செய்கிறார்களோ, அது ஏன் எதற்கு எப்படி அப்படி என்று கேட்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. அப்ப இந்த நேமத்தை, இந்த பாக்கியத்தை, இந்த பதனை ஹதரத் அவர்களுக்கு அல்லாஹ் தான் கொடுத்திருக்கலாம். தமிழக அரசு கொடுத்திருந்தாலும் அது அந்த தமிழக அரசுடைய நிஸ்பத்தின் பொறுப்பில் அது வாயிலாக அயா அதன் மூலமாக கொடுத்தது அல்லாஹ் தான். ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, என்னுடைய ரப்பு தான் இந்த பாக்கியத்தை, பதலை, உயர்வை, கண்ணியத்தை, சிறப்பை கொடுத்தான் என்று நாம் மனதார கல்வியில வைத்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய வேண்டும். அத்தஹத்துசு பினிஅமத்தில்லாஹ், இந்த நியமத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்று மனதார நீங்கள் கல்வியில வைத்து அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வதற்கு இதுதான் உண்மையான சுக்குர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர் அவர் மீது நேரம் பேசுவதற்குள்ள நேரம் இல்லை, நான் சுருக்கமான முறையில் ரெண்டு வார்த்தை தான் சொன்னேன். அதற்கு அவருடைய பேச்சை உயர்ந்த பேச எங்கள் மௌலானாவுடைய பேச்சை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. கேட்கறதுக்கு நான் ஆர்வமாக உங்களை மாதிரி நானும் வந்திருக்கிறேன். அவருடைய உயர்ந்த பயான அந்த நசீபு கொடுக்கட்டும். அவர்களுடைய பணி சிறப்பதற்கு அவர்களுடைய காலத்தில் வரக்கூடிய எல்லா மாற்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சிறப்பான தீர்ப்புகளை செய்து அல்லாவுக்காக வேண்டி இந்த சமூக தியானத்தை தியானத்தை சேவையை செய்து அல்லாவுடைய அருளை பெற வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை, உடல் ஆரோக்கியத்தை தந்து நம் அனைவருக்கும் அந்த நசீபையும் அல்லாஹ் தாலா பார்ப்பதற்கு கேட்பதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சையதுல் கௌமி காதிமுஹும் என்றார்கள். ஒரு கௌமுக்கு, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு தலைவராக ஒரு பதவியை அல்லாஹ் தாலா கொடுத்தாங்கன்னா அவர்கள் சையதுல் கௌம் காதிமுஹும், ஒரு பதவி ஒருத்தவங்க வந்துச்சு, தலைவர் வந்துச்சுன்னு சொன்னா அந்த கௌமுக்கு அவங்க காதிமை போல பணிவிடை செய்யக்கூடியவர்களை போல காதிம் தான் அவர்கள். அதே போன்றுதான் பகல் என்ற மன்னர் சுல்தான் இருந்தார். இப்ப இருக்கக்கூடிய அப்துல்லா என்ற மன்னருக்கு மூத்தாவுடைய மன்னன் அவங்க ஹரமை இரண்டையும் அவங்க பெரு, அதாவது இவங்க சிறப்பாக உயர்வாக இந்த கட்டிட பணியை செய்தது போல வேற யாரும் இதுக்கு முன்னே முந்தி உள்ள மன்னர்கள் செய்யல. அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தான். என்னை மதி மதிக்கிறது மன்னர் என்று சொல்லாதீர்கள், எனக்கு இனிமேல நீங்கள் கூப்பிட வேண்டிய ஹாதிமுல் ஹரமை ஷரீஃபை, ரெண்டு ஹரமுக்கும் பணிவிடை செய்யக்கூடிய ஊழியன் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் எனக்கு என்னுடைய மதிக்கை விட, பதவியை விட, மன்னர் பதவியை விட பெருசு இருக்குன்னு சொன்னார். அதே மாதிரியே வாழ்ந்து இருந்து சமுதாய சேவைகளை செய்து இன்று வரக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுடைய துவாவுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சேவை இப்படி ஒவ்வொருவருக்கும் எல்லாம் ஒரு நேமத்தை பல்லை எல்லாம் கொடுத்தாங்கன்னா அவர்களை கொண்டு பல சேவைகள் நிகழ வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பியதால் தான் அல்லாஹ் கொடுத்தான். அதனால அந்த அதை நேமத்தை அந்த நேமத்தை அந்த அந்த செய்தியை நம்முடைய மனதில் மனதில் வைத்து அந்த நீண்ட எண்ணத்திலே அல்லாவுக்காக வேண்டி அர்ப்பணித்தவர்களாக இந்த சமுதாய சேவையை செய்ய வேண்டும், சிறப்பாக பணியாற்றுவதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்தவர்களாக இந்த பணியை நாம் துவங்க வேண்டும். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அந்த நசீபை தௌஃபீகை தந்தருள்வானாக என்று என் சார்பிலும் உங்கள் சார்பிலும் துஆ செய்வதாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله.